வடமாகாண சபையின் 44வது அமர்வு இன்று நடைபெற்றது. இன்றைய அமர்வில் 4 பிரேரணைகள் சமர்ப்பிக்கப்பட்டு அதற்கான அங்கீகாரம் பெறப்பட்டது.
வடமாகாண சபை அமர்வு சபைத் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டதை அடுத்து மாகாண சபையால் வழங்கப்பட்டுள்ள வருமான பரிசோதகர் நியமனங்கள் உரிய முறையில் வழங்கப்படவில்லை என ஆளுங்கட்சி உறுப்பினர் GT Linganathan குற்றம் சாட்டினார்.
அண்மையில வருமான பரிசோதகர் நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது இந்த கட் அவுட் வந்து 142 மார்க்ஸ். அதுக்கு அடுத்ததாக இருக்கிற 141 மார்க்ஸ் உள்ளாக்களை கூட நிராகரிக்கப்பட்டது. அந்த 142 மார்க்ஸ்ல ஈடுபட்ட பல பேர் RI போஸ்டுக்கு போகவே இல்லை, அல்லது போனவர்கள் விட்டுட்டு போயிட்டோம். திரும்ப அடுத்த மார்க்ஸ் இருக்கிற 141 கட் அவுட்டா கொண்ட ஆக்கள் ஒரு 15 பேருக்கு அண்மையில வழங்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த 15 பேர் எப்படி தெரிவு செய்யப்பட்டது?
பரீட்சைகள் நடத்தி அந்த 15 டாக்ஸ் ஆபீசர் சம்பந்தமாக என்ன அடிப்படையில் என்று திரு லிங்கநாதன் அவர்கள் கேட்டார்கள். இது சில பேர் இதிலே தகமை பெற்றதன் பிற்பாடு அவர்கள் பதவியை ஏற்கவில்லை. பதவியை ஏற்காததன் காரணத்தினாலே அந்த பரீட்சையிலே அடுத்த 15 பேரையும் நாங்கள் இதற்கு ஏற்று அவர்களை அந்த பதவிக்கு நாங்கள் நியமனம் கொடுத்திருக்கின்றோம்.
இதனைத் தொடர்ந்து வடமாகாண சபை தலைவர் CVK சிவஞானத்தினால் அரசியலமைப்பு குழு உருவாக்கம் தொடர்பான பிரேரணை முன்மொழியப்பட்டது.
தேதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் மற்றும் 2015ஆம் ஆண்டு 17ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் என்பனவற்றினை தொடர்ந்து இலங்கை நாட்டிற்கான ஒரு அரசியல் யாப்பு மாற்றம் தேவை என்ற முன்மொழிவு நாடாளுமன்றத்தில் முன்மொழியப்பட்டுள்ளதாலும் இதுவரை காலமும் இயற்றப்பட்ட அரசியலமைப்பு யாப்புக்கள் tamil தேசிய இனத்தின் இணக்கப்பாட்டுடன் மேற்கொள்ளப்படவில்லை என்பதாலும் அரசியல் யாப்பு மாற்றத்தில் அல்லது உருவாக்கத்தில் tamil மக்கள் பங்கு கொண்டு அவர்களின் அரசியல் உரிமைகளை அரசியல் யாப்பு மூலம் நிலைநிறுத்துவதை உறுதி செய்வது அவசியம் என்பதால் வடக்கு மாகாண மக்களும் ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் என்ற வகையிலும் tamil தேசிய இனத்தின் சுயாட்சி கோரிக்கை தொடர்பான அனுபவங்களை கொண்டவர்கள் என்ற வகையிலும் அரசியல் அமைப்பு என்ற வகையில் வடக்கு மாகாண சபைக்கு முக்கிய பொறுப்பும் கடமையும் உரிமையும் உள்ளதாலும் tamil தேசிய இனம் சார்பில் முன்வைக்க வேண்டிய முன்மொழிவுகளை வரைந்து வடக்கு மாகாண சபையின் பரிசீலனைக்கு சமர்ப்பிக்க என பின்வரும் மாகாண சபை உறுப்பினர்களை கொண்ட குழு ஒன்று இத்தால் நியமிக்கப்படுகின்றது.
இந்த குழுவின் தலைவராக வடமாகாண முதலமைச்சர் CV Vigneswaran தலைவராகவும் இணைத் தலைவராக சபைத் தலைவர் CVK சிவஞானமும் செயற்பட உள்ளனர். ஏனைய உறுப்பினர்களாக த குருகுலராசா, ப தனீஸ்வரன், ப சத்தியலிங்கம், பொ ஐங்கரநேசன், கே சாயந்தன், பி ஷிராய்வா, மா Anton Jeganathan, G T Linganathan, M K Sivajilingam, ப அரியரட்னம், எம் தியாகராசா, ஆ பரஞ்சோதி, அயுப் அஸ்மின், Y Thavanathan, Ananthi Sasitharan, G Arnold ஆகியோர் நியமிக்கப்பட்டனர்.
கலாநிதி கௌரவ உறுப்பினர் கலாநிதி சர்வேஸ்வரனை சேர்த்துக் கொள்ள முடியுமா அல்லது வேறு யாராவது அவருடைய கட்சியில் இருந்தால் அதை பிரதீடு செய்ய முடியுமா என்பதை தயவு செய்து பரிசீலிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து அரசியலமைப்பு குழுவின் 19வது உறுப்பினராக க சர்வேஸ்வரன் நியமிக்கப்பட்டார்.
இந்த குழுவிற்கான தமது ஆலோசனைகளை அக்கறையுள்ள தனிநபர்கள் மற்றும் சமூக நிறுவனங்கள், அமைப்புகள் என்பன எழுத்து மூலம் 5/2/2016 தேதிக்கு முன் சமர்ப்பிக்கலாம் என்பதுடன் தேவைப்படும் இடத்து ஆலோசனைகளை முன்வைக்க விரும்புபவர்களை நேரடியாக அழைத்து கருத்தறிந்து தமது அறிக்கையை 18/2/2016 தேதியில் அதற்கு முன்பாக வடக்கு மாகாண சபையில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கை சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட பின்னர் செயற்பாட்டுக்குழு மூலமாக அரசியல் அமைப்பு சபைக்கு சமர்ப்பிப்பதாக tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான இரா சம்பந்தன் அவர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் இச்சபை தீர்மானிக்கின்றது.
தேசிய கூட்டமைப்பின் விஞ்ஞாபனத்தின் அடிப்படையில் என்பது.
அரசியலமைப்பு குழு உருவாக்கம் தொடர்பான பிரேரணைக்கு இன்றைய சபை அமர்வில் அங்கீகாரம் வழங்கப்பட்டதுடன் இது தொடர்பான விவாதம் அடுத்த அமர்வில் இடம்பெறவுள்ளது. இதேவேளை வடமாகாண சபையின் ஆளுங்கட்சி உறுப்பினர் க. கமலேஸ்வரன் 3 பிரேரணைகளை முன்வைத்தார். முல்லைத்தீவு துணுக்காய் பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தை மீள செயற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுத்தல், மாங்குளத்தை வடமாகாண விவசாயிகளின் உற்பத்திகளை சந்தைப்படுத்தும் மையமாக மாற்றுதல், கைத்தொழில் பூங்கா மற்றும் பொருளாதார மையத்தை மாங்குளத்தில் நிறுவுதல் ஆகிய பிரேரணைகள் முன்வைக்கப்பட்டு இதன்போது அங்கீகாரம் பெறப்பட்டது.